சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மனம் கமழ்ந்து வேக வேண்டும் என்று சொல்லி முத்தான தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்களை வைத்துவிட்டு, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இன்னாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இன்னாடே, இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாயிர வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ என்று சொல்லி எட்டயபுரத்து கட்டுமிசை கவி முண்டாசு கவி பாரதியோட வைர வரிகளை தொட்டு வணங்கி உலகெங்கும் இருக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் சிறப்பாக உரிமையாளர் அவர்களுக்கும் பெரிய மனமார்ந்த பாராட்டுகள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நான் இன்னைக்கு ஏன் வெள்ளை நிறத்துல புடவை உடுத்திட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ம்
ஏன் சொல்லுங்க சார்?
சொல்லுங்க.
எதற்காக தெரியுமா?
ம்
வெண்மையான குணம் படைத்தவர்கள் தான் வேலூர் மக்கள். அவர்களுக்காக நான் மேட்சை போட்டு வந்திருக்கேன் சார். எத்தனை கல்லூரிகள் இருந்தாலும் பத்தோட பதினொன்னா வாழ்றதை விட கெத்தோட தனியாளா வாழ்றது தான் விஐடி கல்லூரி என்று நிரூபித்திருக்கக்கூடிய. அதே போல விஐடி பசங்க என்ன சாதாரண பசங்களா?
ம்
கடவுளை கண்டவனும் இல்லை, கடவுளை கண்டவனும் இல்லை, விஐடி பசங்களை மிஞ்சியவனும் இல்லைன்னு கெத்தா உட்கார்ந்துருக்காங்கப்பா. அந்த காலத்து பெண்கள் அப்படி இருந்தாங்கன்னு மலரக்கா வந்து ஒரு பதினஞ்சு பாட்டு. எங்க இந்த காலத்து பெண்கள் அந்த காலத்துக்கு பெண்ணும் என்ன வித்தியாசம் தெரியுமா? புலியை முரத்தால் அடித்தால் வீர தமிழச்சினா அது அந்த காலம். புலியை முறைச்சே விரட்டுறதுதான் வேலூர் தமிழச்சினா அதுதான் இந்த காலம். ஆனா உண்மையிலே இவ்வளவு நேரம் நான் உட்காந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன எழுதுனீங்க?
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை சார்.
வந்து உட்காருங்க. எழுதுன்னு எழுத ஒரு நாலஞ்சு வரி சேர்த்து எழுத வேண்டியானே, அதில் என்ன ஒரு கஞ்சத்தனம்?
இல்ல சார், ரெண்டு வரி சொன்னாலே போதும் சார்.
ம்
மக்கள் சும்மா நச்சு நச்சுன்னு கைத்தட்டல் கொடுப்பாங்க சார்.
பாப்போம்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னா அது அந்த காலம்ங்க. மதுரை முத்து சென்ற இடமெல்லாம் சிரிப்பு அப்படின்னா அதுதான் இந்த காலம்.
இது என்ன கவுண்ட்டு சொல்லுன்னு எனக்கு தெரியலையே.
உங்களுடைய கவுண்டருக்கு வெறித்தனமான ஃபேன்ஸ்ங்க உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஏழாயிரம் ரூபா கொடுத்து செலவழித்து கூட்டு வந்து எனக்கு தாம்மா தெரியும்.
தமிழர்கள் எங்க போனாலும் பொழைச்சுக்கிடுவாங்க. நீங்க என்னதான் இன்னைக்கு பழமை மாறிடுச்சு, பாரம்பரியம் மாறிடுச்சு, அது நல்லா இல்ல இது நல்லா இல்ல, எங்க போனாலும் நம்ம தமிழர்கள் பொழைச்சுக்கிடுவாங்க. இன்னைக்கும் சொல்றேன், ஒரு ட்ரெயின் போய்கிட்டு இருக்குது. அதுல அமெரிக்காக்காரன் ஒருத்தன், ஆஸ்திரேலியாக்காரன் ஒருத்தன், நம்மள தமிழன் ஒருத்தன் பிரயாணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கிறான். அப்ப அமெரிக்காக்காரன் சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா, வானத்துக்கு ஃபிளைட் விட்டு வானத்தையே போய் தொட்டது நாங்க தாண்டா அப்படிங்கிறான். வானத்தை போய் தொட்டுட்டீங்களாடா, நிஜமாவடா அப்படின்னு மீதி இருக்க ரெண்டு பேர் கேட்கறாங்க. வானத்தெல்லாம் தொடல, அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் கீழே அப்படிங்கிறான். இப்ப ஆஸ்திரேலியாக்காரன் சொல்றான், டே நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமாடா, நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிச்சு கடலுக்கு அடியில போய் தரையை தொட்டதே நாங்க தாண்டா அப்படிங்கிறான். தரையை போய் தொட்டுட்டீங்களாடா, நிஜமாவடா அப்படி மீதி இருக்க ரெண்டு பேர் கேட்கறாங்க. தரையெல்லாம் தொடல, அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் மேல அப்படிங்கிறான். இப்ப தமிழன் சொல்றான், டேய் நாங்கெல்லாம் எப்பேற்பட்ட அப்பாட்டக்க தெரியுமாடா, நீ என்னடா செஞ்ச, நாங்கெல்லாம் மூக்காலே சாப்பிடுவோம்டா அப்படின்ட்டான்.
வாவ்.
மீதி இருக்க ரெண்டு பேரும் அரண்டுட்டாங்க, மூக்கால எப்படிடா சாப்பிடுவீங்க? இப்ப தமிழன் அசால்ட்டா அப்படி காலரை தூக்கிடுன்னு சொன்னா, மூக்காலெல்லாம் சாப்பிட மாட்டோம், அதுக்கு ஒரு இன்ச் கொஞ்சம் கீழே. ஏங்க சோறு அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, நீங்க ரைஸ்ன்னு சொல்றீங்க, எங்களுக்கு தெரியாதங்க. தமிழன் சோறு என்பதற்கு ஒரு வார்த்தைக்கு எத்தனை பேர் வச்சான் தெரியுமா? அடிசில், அமலை, அயினி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாலிதம், புகா, புழுக்கல், புற்கை, மடை, மிசை, மிதவை, மூரல் என்று சோறு என்ற ஒற்றை வார்த்தைக்கு தமிழன் இத்தனை பேர் வச்சிருக்காங்க. அன்பு சார், நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க அன்போடு இருக்கீங்களா?
அவங்க சம்சாரத்தோடு தான் இருக்கார்.
அப்புறம் வந்து அக்கா வந்து அந்த காலத்துல மத நல்லிணக்க பாடல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா. இன்றைக்கு மத நல்லிணக்க பாட்டு இல்லையா? ராயப்பேட்டை நர்ஸு பேரு மேரி, ராயப்பேட்டை நர்ஸு பேரு மேரி, நான் வாங்கி தந்த அரபு நாட்டு சாரி, அப்புறம் கேள்விப்பட்ட மாமன் பேரு மாறி, கொண்டி தொப்பு மாறி, அப்புறம் கஜா வாங்கி கேட்டு புட்ட sorry, I am very sorry, இது நம்மாலு வேண்டாண்டா கோபாலு. இதுல என்ன மத நல்லிணக்க பாடல் நீங்க கேட்கணும் நடுவர்களே.
ஆ
ராயப்பேட்டை நர்ஸு பேரு மேரிங்கிறது யாரு? ஒரு கிறிஸ்துவ பெண்.
ஆ ஆமாம்.
ராயப்பேட்டை நர்ஸு பேரு மேரி வாங்கி வந்த அரபு நாட்டு சாரி. அரபு நாடு யாரு?
ம்
இஸ்லாமியம். அப்புறம் கேள்விப்பட்ட மாமன் பேரு மாறி, மாறிங்கிறது ஒரு ஹிந்து, ஒரு மத நல்லிணக்கிற பாடல் இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால் சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாதுங்க. அப்புறம் வந்து சொல்றாங்க, என்னுடைய இளைஞர்கள் குடிக்கிறார்கள், ஆண்கள் பூரா குடிக்கிறாங்க, பெண்கள் பூரா பார்லருக்கு போறாங்க.
ம்
சத்தியமா சார், பார்ல செலவு பண்ணா அது ஆண்பால், பார்லர்ல செலவு பண்ணா அது பெண்பால். நாங்க ஒத்துக்கிட்டுறோம் சார், இல்லைன்னு சொல்லல. ஒரு கணவனும் மனைவி ரெண்டு பேசிக்கிட்டதுக்கு நல்லா கேட்டுக்கோங்க சார்.
ம் ஆமாம் ஆமாம்.
எஸ்கியூஸ் மீ, நீங்க தீர்ப்பு எழுத போயிட்டீங்களா?
அப்புறம் கடைசியாக பேசினா அப்படி தான்.
பொண்டாட்டி சொல்லுது, ஏங்க நான்லாம் பார்லர் போறேன் பார்லர் போறேன்னு என்னை திட்டாதீங்க. நான் ஏன் பார்லர் போறேன் தெரியுமாங்க?
ம்
உங்க கண்ணுக்கு நான் அழகா தெரியணுங்கிறதுக்காக தாங்க பார்லர் போறேன்.
இல்லை, அவங்க ஏன் பார்லர் போகிறாங்கன்னா இவன் பரதேசியாக போகிறதுக்கு தான்.
ஏன்?
ஏன் அவங்க மறந்துட்டுன்னு பேசுனாங்கன்னா, எங்கள் அப்பத்தா வந்து எங்கள் அம் அப்பாவோட அம்மா கிராமத்தில் களை பிடுங்க போனாங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காலையில் போனால் சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு ரூபா தான்.
ஆ ம்
அன்னைக்கு களை பிடுங்க ரெண்டு ரூபா வாங்கினாங்க.
ம்
இன்னைக்கு புருவ முடிய பிடுங்க எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க.
ஏங்க எதுக்கு இப்படி பார்லர் போய் காசை வேஸ்ட் பண்றேன்னு கேட்கறான். நான் உங்க கண்ணுக்கு அழகா தெரியணுக்காக தான் பார்லர் போறேன். பதிலுக்கு இவ கேட்கறான், நீங்க ஏங்க குடிச்சு குடிச்சு காசை வேஸ்ட் பண்றீங்க? பதிலுக்கு அவன் சொல்றான், நீ என் கண்ணுக்கு அழகா தெரியணும் தாண்டி நான் பாருக்கு போறேன். எங்க காதலுக்கு வந்து சொன்னாங்க, செம்புல பெயல் நீர் போல குறுந்தொகை பாட்டை சொன்னாங்க. யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளி யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடைய நெஞ்சம்தான் இரண்டர கலந்தனவே. இதே குறுந்தொகை வரிகள்ல இன்றைக்கு பாட்டுல எடுத்து வச்சான், நீரும் செம்புல சேரும் கலந்தது போலே கலந்தவள் நாமே முன்பே வா என் அன்பே வா அப்படின்னு சொல்லிட்டு குறுந்தொகை வரிகளை எடுத்து இன்றைக்குள்ள பாட்டில போட்டான் போட்டோம் நடுவர்களே. இது நல்ல விஷயம் இல்லையா? இளைஞர்கள்லாம் இன்னைக்கு அப்பனுக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்றாங்க. என்னுடைய இளைஞர்கள்லாம் இட்லி மாதிரி சார், குழிக்குள்ள தழுவுனா கூட சும்மா கும்முன்னு வெளியே வரக்கூடியவங்க தாங்க இன்றைய இளைஞர்கள். என்னுடைய இளைஞர்கள் அப்பன் பேச்ச கேட்க மாட்டாங்க தான், ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதான் இன்றைய இளம் தலைமுறை சார். வாசு சசிகுமார் சார் வந்து ஹார்ட் அட்டாக்னா என்னன்னு ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாரு பாரு, வேற லெவல் சார். இந்த வயசுல உங்களுக்கு இது தேவையா சார்? இந்த வயசுல ஹார்ட் அட்டாக்னு ஒரு விவரம் தேவையா? என்னுடைய இளைஞன் சொன்னா கூட பரவாயில்ல. ஆனா சார் நீங்க ஹார்ட் அட்டாக் சொன்னோன்னே நான் சொல்றேன் சார், எனக்கு போன வாரம் பயங்கர நெஞ்சு வலி சார், பயங்கர நெஞ்சு வலி. நைட்டு ரெண்டு மணிக்குங்க ambulance we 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 night ரெண்டு மணிக்கு வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு சார்.
நானும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டிருக்கேன். இப்படி ஒரு விவின்னு ஒரு ஆம்புலன்ஸ் நான் பார்த்தேன்.
நைட் ரெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டலில் அப்படியே ஸ்ட்ரக்சர்ல ஏற்றிட்டு வேகமாக தூக்கிட்டு போறாங்க. டாக்டர் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா சார்? ஹார்ட்ல சின்னதாக ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார்.
கொத்தனார் கூப்பிட்டு அடைக்க வேண்டியானா இருக்கான்.
டாக்டர் சொல்லிட்டாங்க உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணியாகணுமா, ஹார்ட்ல ஓட்டை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா சார்? டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க டாக்டர். ஏம்மா ஆப்ரேஷன் பண்ணணுமா, ஹார்ட்ல ஓட்டை, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிடாதீங்க டாக்டர். ஏம்மா அது ஓட்டை இல்லை டாக்டர், என் வீட்டுக்காரர் வந்து போற வாசல்னு சொன்ன சார்.
இனிமேல் நம்ம இங்கே இருந்தா பூரா பித்து பிடிச்சி போய் அவ்வளோதான், சட்டை கழிச்சுட்டு ஓட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிரும்.
கணவன் மனைவி உறவு அப்படி இருக்கு இப்படி இருக்கு. என் வீட்டில் நடந்த சம்பவத்தை நான் சொல்றேங்க. நான் எய்த்து வீடு பக்கத்து வீடு எதையுமே சொல்லலை சார். என் வீட்டில் இன்னைக்கு வரைக்கும் எங்க வீட்டில் என் வீட்டுக்காரர் என்ன அவசரமா காலையில போனாலும் வெளியில போனாலும் ஆபீஸ்க்கு போனாலும் எங்க ஹாஸ்பிட்டல் எங்க போனாலும் சார் என்னை அப்படியே முன்னுக்கு நிப்பாட்டிட்டு என்னை பார்த்துட்டு தான் சார் போவார்.
அதான் மனுஷன்.
அதுதான் சார் பாசம்.
ம் ம்
ஏன்னு கேளுங்க சார், இதை விட ஒரு பெரிய பிரச்சனையாவா நம்ம நேர்ல சந்திச்சிட போறோம் அப்படின்னு ஒரு மன தைரியம் சார்.
என்னன்னா ரோட்ல வெளியில நடக்கவே விட மாட்டார் சார்.
ம் ம்
என் வீட்டுல நீங்க நீங்க கேட்கலாம், அப்புறம் எப்படிமா வேலூர் பட்டிமன்றத்துக்கு விஐடி காலேஜுக்கு வந்தீங்கன்னு நீங்க கேட்கலாம் சார்.
ம்
அவருக்கு தெரியாம தான் நான் ஒவ்வொரு மேடையிலுமே வந்து வந்து பேசிட்டு இருக்கிறேன் சார். தெருவுக்கு வட வர மாட்டார், ரோட்டுக்கு வட வர வர விட மாட்டார், வெளியிலே வந்து நிக்கவே விட மாட்டார் சார். ஏன் தெரியுமா சார்?
ம்
ஏன் தெரியுமா சார்?
சொல்லுங்க. ஏன்
ரோட்டுக்கே வர விட மாட்டார் சார்.
பா
ஏன்னா அறுபது கிலோ தங்கத்தை நான் தூக்கிட்டு போறேனா சார். நேத்து நடந்த சம்பவத்தை கேளுங்க சார்.
ஆ
நேத்து காலையில எங்க அப்பா பத்தி நீங்க அவ்வளவு தூரம் சொன்னீங்க. நேத்து காலையில எங்க அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார்.
எதுக்கு?
காவல்துறை அதிகாரி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ கொஞ்சம் எந்திரிச்ச லெவலில் இருங்க, ஏன்னா இதுதான் இதுதான் உங்களுக்கு ஃபினிஷிங்.
ஐம்பொன் சிலையை வீட்டுல வச்சிருந்தா தப்பாமே,
ஆமாம்,
அது நான் தான் சார்.
அது நீங்கள் யாரும் தப்பாக நினைக்க வேணாம். ஒரு நாலு நாள் அந்த பிள்ளை கொஞ்சம் மன மன உளைச்சல். ஆ.
சார் இப்ப இத்தனை பெண்கள் இருக்கிறாங்கல்ல, திருமணம்ங்கிற ஒரு உறவுலாம் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் விவாகரத்து நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. திருமணம்ங்கிறது குலம் கேட்டு, குடும்பம் அறிந்து, ஜாதகம் எடுத்து, பொருத்தம் பார்த்து, நல்லதொரு நாள் பார்த்து, உறவுகளையும் நட்புகளையும் அழைத்து, பத்து நாள் முன் வந்து பங்காளிகள் பந்தலிட்டு, மூன்று நாள் முன் வந்து முகூர்த்த காலிட்டு, மூன்று முடிச்சு போட்டு இரண்டு மனங்கள் இணைந்து ஒரு மனமாவதுதான் திருமணம் என்று சொன்னார். வெளிநாட்டுக்காரங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாட்டு திருமணத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாங்களே, அதுதான் திருமண பந்தம் சார். நிறைய பாடல்கள் சொன்னாங்க. இந்த பாடலை நான் சொல்றேன், நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி, அள்ளி மலர் கொடி அங்கதமே, ஒட்டாத ஒட்டாத சந்தனமே, முள்ள மலர் கொடி முத்தாரமே, எங்கூரு எங்கூரு குத்தாளமே, சுருக்கு பையம்மா வெத்தல மட்டையம்மா, சுமந்த கையம்மா மத்தெல்லாம் கொட்டுமாமா, தாயம்மா தாயம்மா என்ன பண்ணமாயம்மா, வள்ளியம்மா பேராண்டி சங்கதிய கூரேண்டி கண்ணாடிய காணோம் இந்த ஆட பேராண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு வரிகள் வரும் கடைசி. எஞ்சாயி எஞ்சாயி வாங்கோ வாங்கோ ஒன்னாயி, அம்மா நீ அம்மாடி இந்தா இந்தா மும்மாரி, குக்கு குக்கு எஞ்சாயி எஞ்சாமி. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய பேர் என்ஜாய் என்ஜாய் பண்ணு நீங்க நினைக்கிறீங்க, அது உண்மையான அர்த்தம் இல்லை. என்ஜாய் எஞ்சாமி அப்படின்னா தாத்தா பேரனை எப்படி சொல்லுவாங்களாம் அந்த காலத்துல இருந்து நீங்க சொல்றீங்களா பழமை பாரம்பரியம், தாத்தா இன்றைக்கு வரைக்கும் தன்னுடைய பேர குழந்தையே என் சாமி பிறந்திருக்கிறான்டா அப்படின்னு சொல்றலே, அதைத்தான் என் சாமி என்று சொன்னாங்க. என்ஜாயி என்ன சொன்னாங்க தெரியுமா? தாத்தா பேத்தியை பார்த்து கொள் சொல்கிறார், என்ஜாயியா என் மகா என் ஆயிம்பாங்கல்ல, என்ஜாயி பிறந்திருக்கிறா அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை பாடல்களில் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பழமை பாரம்பரியம் மதிக்கப்படுகிறதா மறக்கப்படுகிறதா சார்?
இன்னைக்கு வரைக்கும் யார் எங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்தாலும் மெகந்தி போட்டு தான் சார் நான் அனுப்புவேன்.
எதனால்?
வந்தவங்களை யாரையும் வெறுங்கையோடு அனுப்பக்கூடாதுல்ல சார்.
ம் பேசாமல் நூறு நாள் வேலை கூட போய் பொழைச்சிக்கிறோம் சார். இந்த மாதிரி நம்ம நீ பொழைக்க வேண்டிய அவசியம் இல்லை சார்.
நீங்க அந்த காலத்துல பொதுநலம்னு நீங்க பேசுறீங்க. என் வீட்டுக்காரர்களோட பொதுநலமா உங்ககிட்ட எல்லாம் இருந்த போது நீங்க எல்லாம் வாசு சசிகுமார் சார், நீங்க எல்லாம் பைக் வச்சிருக்கீங்களா? பைக்ல என்ன போர்டு மாட்டிருக்கிறீங்க? சாமி துணை அப்படின்னு ஏதாவது போட்டிருக்கு. ஆனா என் வீட்டுக்காரர் மாதிரி பொதுநலம் நீங்க சத்தியமா பார்த்திருக்க முடியாது. வேலூர் மக்களே நீங்க மிரண்டு போயிருவீங்க. புதுசா பைக் வாங்கியிருக்காரு, பைக்ல என்ன போர்டு மாட்டிருக்காரு தெரியுமா சார்? மகளிர் பயணம் செய்ய கட்டணம் இல்லைன்னு மாட்டி வச்சிருக்கிறார் சார். ஏங்க, இங்க உள்ள திருமணமான ஆண்கள் கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். திருமணமான ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். கல்யாணமான ஆண்கள். என்ன சார் ஒருத்தர் ரெண்டு கையை தூக்கிட்டு இருக்கிறாரு? வீட்டுல என் மனைவி என்ன சொன்னாலும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். ஒருத்தருமே கை தூக்கல. ஏன்னா என்னுடைய ஆண்களுக்கு தெரியும் வீட்டில் பொண்டாட்டிய அடக்க முடியாதுன்னு ஆண்களுக்கு தெரியும்.
அன்னைக்கெல்லாம் கல்லை தூக்குனா பொண்ணுனாங்களே, இன்னைக்கு தேவையில்லை. ஏன் பொண்ணை கொடுக்குறான்? காலை அடக்குனா தான் பொண்ணு. இப்போ ஏன் பொண்ணவே கட்டியா வைக்கிறான்? மூளை இது அடக்கு, இது அடக்குனாலே காலை அடக்குற மாதிரி தான் நான். ம் ம்.
வீட்டுல பொண்டாட்டிய அடக்க முடியாட்டாலும் காளைய வந்து அடக்குறாங்கல்ல, காளையை முன்னால இருந்து தாக்க கூடாதான், கழுதைய பின்னால இருந்து தங்க தாக்க கூடாதான். கோவமா இருக்கிற பொண்டாட்டியை எந்த கோணத்துல இருந்து நீங்க தாக்க கூடாது, அப்படின்னா தான் நீங்க பொழப்பீங்க. ஏங்க, இன்றைக்கும் ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் நம்மளுடைய பொங்கல் திருவிழாக்கள்ல நடக்குதா இல்லையா? உங்க மதுரையில அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், பாலமேடு ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் வந்து நம்ம ஜல்லிக்கட்டு பாரம்பரியத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா? மாடு வருது பாரு துள்ளிக்கிட்டு, மாடு வருது பாரு துள்ளிக்கிட்டு, தமிழர்களுடைய தனி அடையாளமே ஜல்லிக்கட்டு என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறதுங்க. கொம்புல பூவை சுத்தி நெத்தியில பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காலமாட, பாம்பு தொட்டா படுக்கும் பசு மாட, முட்டுனா தும்ப கட்டு வண்டியில ஓரங்கட்டு மோ பேட்டு முன்ன வந்த மோகம் காட்டு, செம்பட்டி சந்த வந்த செமரேட்டு, ஆத்தாடி மலர் வெளிதான் தோத்தாலே பந்தயத்துல, கோவில் பட்டி கொட்டு தட்டு கூட்டமாக கும்மி கட்டு, கோட்டையூரில் கொட்டி கட்டு மதுரை வீரனுக்கு. இட்டு கெட்டது காது, இடாது கெட்டது கண், கேட்டு கெட்டது குடி, கேடாது கெட்டது கடன், பார்த்து கெட்டது பிள்ளை, பாராது கெட்டது பயிர், உண்டி கெட்டது வயிறு, உண்ணாது கெட்டது உறவு என்று சொன்னான். ஏதாவது புரியுதா? இட்டு கெட்டது காது, காதுல ஏதாவது குச்சியை விட்டு ஆட்டிக்கிட்டே இருந்தானா காது கெட்டு போயிடும். இட்டு கெட்டது காது, இடாது கெட்டது கண். கண்ணுக்கு மையிட்டா கண்ணுக்கு அழகு, அது நல்லதும் கூட. இடாது கெட்டது கண், இட்டு கெட்டது காது, இடாது கெட்டது கண், கேட்டு கெட்டது குடி. நம்ம சொந்தக்காரங்க எதையாவது நம்மளை சொன்னாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்டோம்னா நம்ம குடும்பம் கெட்டு போயிடும். அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். கேட்டு கெட்டது குடி, கேளாது கெட்டது கடன். யாருக்கையாவது நீங்க போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தீங்கன்னா திரும்ப போய் கேட்கணும். கேட்டா தான் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும், இல்லாட்டி அது சுவாகா. இட்டு கெட்டது காது, இடாது கெட்டது கண், கேட்டு கெட்டது குடி, கேளாது கெட்டது கடன், பார்த்து கெட்டது பிள்ளை. நம்ம குழந்தைகளுக்கு நாம தாங்க ரோல் மாடல். அஜித்தோ இளைய தளபதி விஜயோ ரோல் மாடல் கிடையாது. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தான் ரோல் மாடல். பார்த்து கெட்டது பிள்ளை, பாராது கெட்டது பயிர். விவசாயத்துக்கு நீங்க விதை போட்டிருக்கிறீங்கன்னா அதை சரியான நேரத்துல களை பறிச்சு தண்ணி ஊத்தணும். பார்த்து கெட்டது பிள்ளை, பாராது கெட்டது பயிர். உண்டி கெட்டது வயிறு. அளவுக்கு அதிகமான சாப்பிட்டா வயிறு கெட்டு போயிரும். உண்டி கெட்டது வயிறு, உண்ணாது கெட்டது உறவு. அப்படின்னா சொந்தக்காரன் நம்ம வீட்டுக்கு வந்து வரல, அவன் வீட்டுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகணுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தொட அந்த பந்தம் தொடராது. உண்ணாது கெட்டது உறவு என்று தமிழர்களின் விருந்தோம்பலும் பழமையும் பாரம்பரியம் இன்றைக்கும் ஜொலித்து கொண்டிருக்கிறது என்ற காரண கடத்தினால் எந்த வகையில் பார்த்தாலும் பழமையும் பாரம்பரியம் என்னுடைய இளைஞர்களுடைய சார்பில் நான் வைத்து சொல்கிறேன். வேலூர் விஐடி கல்லூரி மாணவர்களை சாட்சியாக நான் சொல்கிறேன், இதே மேடையில் என்றென்றைக்குமே மதிக்கப்படுகிறது மதிக்கப்படுகிறது என்று நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்று நம்பி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.